வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நன்னாரி வேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நன்னாரி வேரை எப்படி அடையாளம் காண்றது, எப்படி பறிக்கிறது, அந்த மாதிரியான வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து தெருவில் விற்று வந்தது நான் வாங்கியிருக்கேன். இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நன்னாரி வேரை வந்து நம்ம டீக்கு யூஸ் பண்ணலாம். இதை தட்டி போட்டு டீ போட்டு இஞ்சி போட்டு டீ போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக நல்ல மணமாக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய வேர். இது நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. இதை வந்து மழை நேரத்தில் கொஞ்சம் பறிக்கிறது சுலபமாக இருக்கும். இருந்தாலும் மண்ணை தோண்டி பறிக்கிறதுங்கிறதுனால ரொம்ப சிரமப்பட்டு தான் பறிப்பாங்க. அதனால் ரேட்டு கொஞ்சம் அநியாயமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து அந்த காசு கொடுத்து வாங்குறதுக்கு இது ஒர்த்தாக தான் இருக்கும். இப்போ இந்த கட்டு வந்து 50 ரூபான்னு விற்கிறாங்க. நான் வந்து 2 கட்டு வாங்கியிருக்கேன். இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நாரை நம்ம அவுத்துட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா வந்துடும். இதை வந்து நம்ம கழுவி மண் இல்லாமல் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா மண் போக 4-5 தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு காட்டன் துணியில் போட்டு லைட்டாக ஒத்தி எடுத்துட்டேன், அந்த ஈரம் போகிறதுக்காக. இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஈரமாக இருக்கும்போதே கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக கட் பண்ண வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு சின்ன சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் பெரிய வேர் இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். முடிஞ்ச அளவு நம்ம வந்து கட் பண்ணிடணும். இப்படி கட் பண்ணிட்டோம்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி வெட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு சில தடிமனான வேரை மட்டும் நான் வச்சுட்டேன். ஏன்னா மிக்சி வீணாக போனாலும் போயிடும், கட் பண்ணலாம் முடியும், ஆனால் மிக்சி வீணாக போயிடும். அதனால் இதை மட்டும் நம்ம இஞ்சி தட்டுற கல்லில் வச்சு தட்டி நம்ம டீக்கு சேர்த்துக்கலாம். அதனால் இதை மட்டும் நான் வச்சுட்டேன். மிச்சம் எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ண போகிறோம். இப்போ ஈரமில்லாத மிக்சி ஜாரில் நான் இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு 4-5 டைம் பல்ஸ் வச்சு தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ பொடியாயிருச்சுன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம டீ போடும்போது டீ தூள் கூட இதையும் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு நம்ம டீ போட்டுக்கிடலாம். நல்ல வாசனையாக அருமையாக இருக்கும். இப்போ இதை பொடி பண்ணும்போது நமக்கு வீடே மணக்குது, அவ்வளோ சூப்பர் மணம் இதில் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கடைகளில் வந்து நாட்டு மருந்து கடைகளில் நன்னாரி வேர் கிடைக்கும். அது வந்து காஞ்ச வேர், நல்லா பெருசு பெருசாக தடிமன் தடிமனாக கிடைக்கும். அதையும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதை விட இந்த பச்சை வேர் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணிடாதீங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். உங்களுக்கு எத்தனை மாதம் ஆனாலும் இது ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா கெட்டே போகாது. அந்த அளவுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு இதில் வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஆளுக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டாலே போதும், நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து இஞ்சி போட்ட டீக்கு மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி போடாத டீக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி பால் டீயை விட ப்ளெயின் டீக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல மணமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.